ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் lemon plant வச்சு ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் செடியில் பூக்கள் பூக்க மாட்டேங்குதுன்னா இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஹோம்மேட் லிக்விட் ஃபர்டிலைசர் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எலுமிச்சை கன்று வாங்கும்போதே நர்சரியில் மாடி தோட்டத்துக்குன்னே கேட்டு வாங்குங்க. விதை மூலியமாக வளர்த்த செடி நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா அது பலன் தர்றதுக்கே உங்களுக்கு பல வருஷங்கள் ஆயிரும். lemon பிளான்ட்டுக்கு எல்லா உரமும் கொடுத்து பார்த்தாச்சு. செடி எப்போதுமே நேரடி சூரிய ஒளியில தான் இருக்குது. தண்ணியும் கரெக்டாக விடுறீங்க. ஆனாலும் செடியில் பூக்கள் பூக்க மாட்டேங்குது அப்படின்னா நியூட்ரிஷன் பற்றாக்குறை. எல்லா விதமான நியூட்ரிஷன் சத்துக்களும் இருக்கிற மாதிரி இதுக்கான லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா பவுடராக அரைச்சிட்டு 1 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு 24 மணி நேரத்துக்கு அதை அப்படியே ஊற வச்சிருங்க. ஊற வச்ச லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மண்ணை லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ஊற வச்ச இந்த ஃபர்டிலைசர்லேருந்து ஒரு பங்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சம அளவில் ஒரு பங்கு தண்ணி கலந்து வேர் பகுதிக்கு ஊற்றி விடுங்க. பெஸ்ட் ரிசல்ட்டுக்கு கண்டிப்பாக செடிகளுக்கு மேலே மாதத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒரு பங்கு லிக்விட் ஃபர்டிலைசர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 3 மடங்கு தண்ணி கலந்துட்டு செடி முழுக்க நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள்.